tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், எங்கே தோற்றுவிடுவோமோ, நம்மை கேலி செய்வார்களோ என தயங்குபவரா நீங்கள்? தீதும் நன்றும் பிறர் தர வரா என்பது பொருள். நாம் செய்யும் செயல்களின் பலனைத்தான் நாம் அனுபவிக்கின்றோம். வேறு யாருடைய செயலும் நம்மை தாக்குவது கிடையாது. எந்த ஒரு செயலுமே எடுத்தவுடன் எமக்கு பலனை தராது. பெரும் புகழாக இருந்தாலும் சரி, நம்மை சாய்க்க வல்ல பழியாக இருந்தாலும் சரி, காலம் கடந்தே அது எமக்கு கிடைக்கும். இப்படி பெயரையும் புகழையும் அடைய பொறுமை மிகவும் அவசியமாக இருக்கிறது. வெற்றியின் உச்சத்தை அடைந்த இவர்களும் மிகவும் பொறுமையாக காத்திருந்தவர்களே. Albert Einstein ஒலி, ஒளி, வெளி, விசை, நேரம் ஆகியவை பற்றி பல கருத்துக்களை சுக்குநூறாக உடைத்து இயற்பியலுக்கும் புதிய பரிணாமத்தை கொடுத்தது ஐன்ஸ்டைன் தான். ஆனால் இயற்பியலில் மிகவும் பெரிய புரட்சியை ஏற்படுத்த இவர் கொடுத்த விலை தன் குடும்பமும் உடல் நலமும் தான். மாறாக முதலில் பைத்தியக்காரன் என அழைக்கப்பட்டார் ஐன்ஸ்டைன். இவர் கூறுவதை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஐன்ஸ்டைன் என்றால் ஜீனியஸ் என நாம் இன்று கூறுகின்றோம். ஆனால் அவர் படிக்கும் காலத்தில் யாரும் அப்படி கூறவில்லை. யாரும் அவரை ஊக்கப்படுத்தவும் இல்லை. 4 வயது வரை இவருக்கு பேச்சு வரவில்லை. 7 வயது வரை இவருக்கு வாசிக்க தெரியாது. ஆனாலும் இவர் பார்க்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒன்றை கற்றார். தன்னை சுற்றி நடப்பவையே கவனித்துக் கொண்டே இருந்தார். பள்ளியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டாலும் மேலும் சிரமப்பட்டு தன் கல்லூரி படிப்பை முடித்தார். பேராசிரியர்கள் யாருடைய பரிந்துரையும் இல்லாததால் இவருக்கு ஆசிரியர் வேலையும் கிடைக்கவில்லை. அதனால் கிடைத்த வேலைக்கு சென்றார். சோம்பேறித்தனமான நாய் என பேராசிரியர் ஒருவர் திட்டுகையில் அவருக்கு தெரியவில்லை, தான் நடத்தி கொண்டிருக்கும் இயற்பியல் பாடத்திலேயே இவன் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றான் என்று. ஆம், இவரது தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி இயற்பியல் பார்வையை மாற்றியது. மேலும் அணுகுண்டு, போட்டான்ஸ் என உலகை உலுக்கிய பல பொருட்களின் மூளை இவருடையதுதான். இவரை பலர் மூடன் என்றும் பைத்தியக்காரன் என்றும் கூறிய போதும் நிதானமாக தன் வேலையை மட்டும் செய்து வந்தார்.
இவருடைய கண்டுபிடிப்புக்கு அங்கீகாரம் வழங்குவதிலும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. காரணம், அப்போது உலகப்போர் நடந்து கொண்டிருந்தது. இத்தனை தடையையும் தாண்டி தன் முழு சிந்தனையும் ஏதாவது கண்டுபிடிப்பிலேயே செலவிட்டார். தம்மை யார் எவ்வாறு பேசினாலும் எவ்வாறு நடத்தினாலும் தம் குறிக்கோளை அடைய முயற்சிப்பதும் நம் மனதிற்கு சரியெனப்படுவதை செய்வதும் பலனுக்காக எவ்வளவு நாட்கள் வேண்டுமாயினும் காத்திருப்பதும் நம்மை வெற்றியின் வாசலிற்கு கொண்டு சென்று நிறுத்தும் என்பதை கூறாமல் வாழ்ந்து காட்டியவர் இவர். J.K.Rowling. Rowling அடிக்கடி கூறுவது, நாம் யாரும் தோல்வியை பற்றி பேசுவதில்லை என்பதுதான். ஆம், உண்மையிலேயே விடாமுயற்சி பற்றி பேசும் எமக்கு தோல்வியை எதிர்கொள்ளவோ மீண்டும் நிதானமாக முயற்சிக்கவோ நேரமில்லை. தற்போது Harry Potter and the Cursed Child நாவலை வெளியிட உள்ளார். ஆனால் இவரது முதல் புத்தகத்தை வெளியிட ஏறத்தாழ 12 வெளியீட்டாளர்களின் திறக்காத கதவுகளை தட்டியிருக்கிறார். இதனால் மனமுடைந்து போகாமல் J.K.Rowling மேலும் முயற்சித்ததால் இந்நாவல் உலகிலேயே அதிகம் விற்பனையான நாவலானது. பிறகு இது பிரம்மாண்டமான படமாக எடுக்கப்பட்டது. ரவுலிங் தன் வாழ்வில் பல துயரங்களை சந்தித்த போதிலும் அனைத்து சூழ்நிலைகளிலும் எப்படி அதிலிருந்து வெளிவருவது என்று மட்டுமே சிந்தித்தார். அவரின் வெற்றிக்கு இதுவே காரணம். Johannes Kepler. வானத்திற்கு மேலே சொர்க்கம் உள்ளது. அங்கே உள்ள தேவர்களும் தேவதைகளும் தான் நம்மை இயக்குகின்றார்கள். பூமி சுற்றுவது அவர்களால் தான். இப்படி நம்பிக்கொண்டிருந்த காலத்தில் தான் தோன்றினார் கெப்லர். அறிவியலும் மத நம்பிக்கையும் பின்னி பிணைந்திருந்த காலம் அது. அப்போதுதான் இவர் கோள் இயக்க விதி எனும் விதியை கண்டுபிடித்தார். பூமியைப் போலத்தான் பிற கோள்களும் இயங்குகின்றன என பிறருக்கு புரிய வைப்பதற்கு இவருக்கு ஒரு நூற்றாண்டில் பாதி காலம் தேவைப்பட்டது. இவரே கூறியிருக்கிறார், புத்தகம் எழுதப்பட்டு விட்டது. இதை இப்போதோ சில நூற்றாண்டுகளுக்கு பிறகோ யாரேனும் வாசிக்க கூடும். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கடவுள் என்னை போன்ற பார்வையாளர்களுக்காக ஏறத்தாழ 6000 ஆண்டுகள் காத்திருந்ததைப் போல வாசகரும் காத்திருக்க நேரிடும். அவருக்கே தெரியும் தன்னுடைய முயற்சியின் பலனை பெற எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் ஆகலாம் என. ஆனால் அவர் கடமையை தவறாமல் செய்தார். அவரின் காத்திருப்பின் முடிவே இன்று உலகில் அனைத்து புத்தகத்திலும் கெப்லரை பற்றிய பாடம் அமைந்துள்ளது. எங்கே தோற்றுவிடுவோமோ, நம்மை கேலி செய்வார்களோ என பல தயக்கங்களால் புதிய முயற்சிகளை கைவிடக்கூடாது. அலெக்சாண்டர் தயக்கம் தோல்வியின் அடையாளம் என்று கூறியது தயங்கி நிற்கும் நமக்காகத்தான். மாவீரர் நெப்போலியன் தனது அகராதியில் தோல்வி என்ற சொல்லே கிடையாது என கூறியதற்கு காரணம் அவரது விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான்.
வெற்றி மகுடம் சூடிக்கொண்ட ஒவ்வொருவரின் பின்னாலும் 1000 தோல்வி கதைகள் கூறும். 1000 தோல்விகளை பொறுமையாக சந்தித்தால்தான் எப்படி வெற்றியடைய முடியும் என சிந்திக்க முடியும். தோல்வி நமக்கு சிந்தித்து செயற்படுவதற்கான ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. தோல்வி எனும் மிகப்பெரிய ஆழியில் மூழ்கினால்தான் வெற்றி எனும் முத்தை எடுக்க முடியும் என்பதை உணர்ந்து நீங்களும் ஒரு வெற்றியாளராக உருவாக வாழ்த்துக்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், எங்கே தோற்றுவிடுவோமோ, நம்மை கேலி செய்வார்களோ என தயங்குபவரா நீங்கள்? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.